குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். லஞ்சம் கொடுத்து டிரைவிங் லைசன்ஸ் பெற்ற எட்டு வெளிநாட்டவர்களுக்கு சிறை தண்டனை, இந்த நியூஸை பத்தி பார்க்க போறோம். அடுத்து ஆபாச படங்கள் மற்றும் வீடியோக்களை பெண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பி வைத்த நபருக்கு சிறை தண்டனை, அந்த நியூஸை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத்தின் கடற்கரை ஓரத்தில் செத்து மிதந்த மீன்கள், இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் நீதிமன்றம் நேற்று எட்டு வெளிநாட்டவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு அளித்துள்ளது. அதைத் தொடர்ந்து ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு லஞ்சம் வாங்கிய வழக்கில் நாடு கடத்தப்பட உள்ளது. அறிக்கையின்படி ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத எட்டு வெளிநாட்டவர்களுக்கு ஓட்டுநர் உரிமத்தை பெறுவதற்கு ஈடாக அவர்களிடமிருந்து லஞ்சம் மற்றும் பரிசு பொருட்களை பெற்ற குற்றத்திற்காக அந்த அதிகாரிக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, பெண்ணுக்கு ஆபாச படங்கள் மற்றும் வீடியோவை வாட்ஸ்அப்பின் மூலியமாக அனுப்பிய குற்றத்திற்காக குவைத் குடிமகன் ஒருவருக்கு சிறை தண்டனையும் இரண்டாயிரம் தினார் அபராதம் விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, நேற்று குவைத் சுவைக் துறைமுகத்திலிருந்து குவைத் சட்டமன்றம் வரை கடற்கரை ஓரத்தில் பெரும்பாலான மீன்கள் செத்து மிதந்தன. இதற்கான காரணத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, தனது மனைவியை கொன்று அவளது உடலை பல துண்டுகளாக்கி குப்பை கொள்கலன்களில் பல்வேறு பாகங்களை வைத்த குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மனிதனை அவரது மனத்திறன்களை ஆராய செய்ய மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்தது குவைத் மேல்முறையீடு நீதிமன்றம். அடுத்த செய்தி, குவைத்தில் அடுத்த வாரம் முப்பத்தி ஐந்து டிகிரி முதல் முப்பத்தி ஏழு டிகிரி வரை வெப்பம் அதிகமாக இருக்கும் என்று குவைத் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.